அப்ப நான் எப்படி வே- பிடிக்கிறது பாப்பாவை? அதனால ப- பாப்பா பிடிக்க முடியல.
ஆமாம், அந்த மாதிரி தான்.
அதனால அவங்க தான் கொண்டு வந்தாங்க.
ம். ரொம்ப கஷ்டமே. லைவ்ல ஏழு பேர் இருக்கீங்க. லைவ்ல இருக்க ஏழு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. தொடர்ந்து நம்ம லைவை சே பாருங்கள், கண்டு சேட் பண்ணுங்கள். எல்லாருமே சேட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அண்ட் தீபிகா ஆர் ஹாய் அக்கா அண்ணான்னு மட்டும் சொல்லிட்டீங்க.
சொல்லியாச்சு.
அண்ட் அதுக்கப்புறம் சேட் பண்ணவே இல்லை. கண்டிப்பாக சேட் பண்ணுங்கள், தொடர்ந்து பேசலாம்.
அ சூர்யா, உங்க எங்க கிட்ட உங்களுக்கு புடிச்சது என்ன?
புது
புடிக்காதது என்ன? அதையும் சொல்லலாமே. நீங்க மட்டும் கேட்டீங்களா?
ஆமாம்,
நீங்களும் அதே மாரி சொல்லணும் அல்லவா?
சொல்லுங்கள். ஓகே.
சாப்பிட்டீங்களா?
தீபிகா, உங்க உங்களை பற்றி சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? கன்ஃபார்மாக லைவ் வாங்க, பேசுங்க. ஓகேங்களா?
நீங்க என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா? இல்ல படிக்கிறீங்களா? என்ன பண்றீங்க?
ஆமாம். இல்லை யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா?
<laughs>
ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லா போய்கிட்டு இருக்கா? நான் அதையும் சொல்லலாம். ஓகேங்களா? நிறைய பேர் யூடியூப் வச்சவங்க தான் நிறைய பேர் வர்றாங்க. அதை நாங்களும் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஓகேங்களா? நாங்கள் நாங்கள் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. லைவ்ல இருக்கிற ஆறு பேருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. தொடர்ந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். And welcome to Ini Thilaga vlogs. ஓகேங்களா? வாங்க, அவங்க ரொம்ப தள்ளி வச்சுட்டாங்க, எனக்கு தெரியலையாட்டிருக்கு. ஓகே, நான் பிடிச்சிக்கிறேன்.
நீங்க முடிச்சுக்கோங்க. ரொம்ப டயர்டா இருக்கு.
அவர் ரொம்ப கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ நாங்கள் நின்று கிளியராக தெரியுறோமா? ஓகே. லைவ்ல நாலு பேர் இருக்கீங்க. லைவ்ல நாலு பேருக்கு ரொம்ப ரொம்ப thank you. தொடர்ந்து சேட் பண்ணுங்க, கண்டிப்பாக பேசலாம். அண்ட் கனகா தினேஷ் அஃபிஷியல் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசலாம் மேடம்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சேட்.
என்ன பண்றீங்க? இங்கெல்லாம் மழையா?
ஆமாம்
ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதான்னு நிறைய பேர்த்த காணோம்.
ஆமாம்
நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாரையுமே காணோம். நிறைய பேர்த்த பாருங்க.
ஆமாம். பாரு, உன் தம்பி தம்பின்னு சொல்லுவா. அப்படி முகமது அஸ்வர் சாப்பிட போயிட்டாரா?
ஆஹா, அவங்க சாப்பிட போயிட்டாரு.
ஓகே, அவர் லைனில் வந்துடுவார்.
அப்புறம் செல்வா அண்ணாவை ஆளையே காணோம்.
அப்போ ஆமாம், செல்வா ப்ரோ முகமது ப்ரோ வந்தால் வந்துடுவார். இன்னைக்கு ஆளை காணோம், என்ன ப்ராப்ளம்னே தெரில. பாருங்க முகமது ப்ரோ, நீங்கள் வந்தால் அவர் வந்துடுவார். இன்னைக்கு ஆளை காணோம் ப்ரோ, என்னாச்சுன்னு தெரியல.
அஹ் சூர்யாவே ஆளை காணோம். என்ன பண்றாங்க தெரியல.
ஆமாம்.
சூர்யா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதா? என்ன பண்றீங்க?
அப்போ நாங்கள் ரொம்ப நாளாக பார்வதிங்கிற ஒருத்தர் தேடிட்டு இருக்கிறோம், கிடைக்க மாட்டேங்கிறாங்க.
<laughs> அவங்க வந்தா முடிச்சு வச்சுக்கலான்னு பாக்குறோம், வரவே மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், பிடிச்சி வச்சுருவோம். இப்போ வர மாட்டேங்கிறாங்க, என்ன ப்ராப்ளம்னே தெரில. கண்டிப்பாக பார்வதின்னு யாராக இருந்தால் உள்ளே வாங்கப்பா.
<laughs> வேற எந்த பார்வதியா இருந்தாலும் பரவாயில்ல.
நாங்கள் எந்த எந்த பர்வதியாலும் பரவாயில்ல, அது பார்வதின்னு பேர் இருந்தால் மட்டும் போதும். என்னது இருந்தால் மட்டும் போதும். ஓகேங்களா? ஓகே, லைவ்ல இருக்கிற மூணு பேருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. தொடர்ந்து லைவ் பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். பார்க்குறது மட்டும் இல்லை, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக பேசலாம். சரிங்களா? Welcome to Iniya Thilaga vlogs. ம் லைவ்ல ஒருவரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் என்னாச்சு? யாருமே பேச மாட்டேங்கிறீங்களே. சேட்.
டல்லா போகுது இன்னைக்கு, என்னன்னு தெரியல.
ஆமாம், எல்லா நாளுமே ரொம்ப ஸ்பீடாக போங்க, ஏன்னா படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இன்னைக்கு ஒன்றும் சேட் இதே வரல, லைவ்ல யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம், சேட் பண்ணுங்க. எல்லாமே வந்தது எல்லாருமே லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thank you. ஆனால் சேட் பண்ணால் தான் நாங்கள் பேச முடியும். நாங்களாம் என்ன பேசுகிறது?
பரவாயில்ல, பத்து லைக் வந்திருக்குது.
ஆமாம், இன்னைக்கு பத்து லைக் வந்திருக்கு, ரொம்ப thank you. And chat பண்ணுங்க, கண்டிப்பாக பேசலாம். ரமேஷ் ப்ரோ என்னாச்சு? கனகா தினேஷ் அஃபீஷியல் என்னாச்சுன்னு பேசுங்க, வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். ம்.
பாருங்க, தலைவலி ஆரம்பிச்சு வச்சான் இப்பயே. லைவ்ல இருக்கிற ஆறு பேருக்கும் ரொம்ப ரொம்ப thank you. தொடர்ந்து லைவை வாட்ச் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பேசலாம்.
ஆறு பேர் லைவ்ல இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
இப்போதான் நிறைய பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. லைவ்ல இருக்கிறவங்க அனை எல்லாருமே சேட்டிங் பண்ணுங்க உறவுகளே.
சேட் பண்ணுங்க. ஓகேங்களா? Welcome to Iniya Thilaga vlogs. நம்ம சேனலில் போட்டுருக்க ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸை தொடர்ந்து க சப் சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ்ல வாங்க, சேட் பண்ணலாம், கண்டிப்பாக பேசலாம். சரிங்களா?
லைவ்ல வரவங்க போயிட்டே இருக்கீங்க, என்னாச்சுன்னு தெரியல.
ஒருவேளை நீ சிரிக்க மாட்டேங்கிறீங்க, வெறுத்து சோகமாக பார்க்குறனால அவங்க.
ரொம்ப டல்லா இருக்குது. நான் எனக்கே தெரியல.
ஆமாம், விட்டா இன்னைக்கு.
எப்போவுமே நான் இப்படி இருக்கவே மாட்டேன். ஆனால் இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்க மாதிரியே இருக்கு.
ஆமாம், அவங்க ரொம்ப டல்லாக இருக்காங்களாமா, என்ன பண்ணுறது? வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். சேட் பண்ண வந்தீங்கன்னா கண்டிப்பாக சேட் பண்ணலாம், கண்டிப்பாக பேசலாம். சரிங்களா? பாருங்க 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 பாருங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறது, உங்களையெல்லாம் வர வச்சு பேசலான்னு சொல்ல வச்சுட்டு பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் வந்தால் தான் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
நல்லா போயிட்டுருக்குது, என்னாச்சுன்னு தெரியல. அதுக்கு தான் நேற்று என்னன்னா லைவ் போடலான்னு சொன்னேன், கேட்டிங்களா?
என்னது லவ் ஃபார் அவர் அண்ணா நீ ஜி, நாங்கள் இன்ஸ்டாலெல்லாம் உங்களை வர சொல்லலை, நாங்கள் வந்து லைவ்ல வந்திருக்கோம், கண்டிப்பாக யூடியூப் வாங்கன்னு சொல்ல வந்தோம். சரிங்களா?
இல்லை, பாப்பா நினைக்கிறேன்.
என்னது உங்களுக்கு லைவ் சேட்டு பண்ணுறவங்க ரிப்ளை வரல. அப்படியா? ஒரே செகண்ட், ஒரே சாரி சாரி கொஞ்சம் இருங்க. அதுக்குள்ளே
இன்ஸ்டால.
இன்ஸ்டாவில் அவர் போயிட்டோம், அதனால வரல. அவர் ஒருத்தர் சேட் பண்ணிட்டு இருந்தாரு, டக்குன்னு கட்டாகி அங்கே போயிடுச்சுங்க ஜி. இப்போ சேட் பண்ணி கண்டிப்பாக பேசலாம். சரிங்களா? ஓகே, வரும் வரும், வெயிட் பண்ணுங்க.
ஏ சேட்டிங்கில் போயிடுச்சு.
Welcome to Iniya Thilaga vlogs.